ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். மழை வந்து காலையிலேருந்து பெஞ்சிட்டே இருக்குது, விடவே இல்லை. சரி, உங்கள்கிட்ட எதையுமே பண்ண முடியாதுங்க. அவங்க தாத்தா கிட்ட போயிட்டான். சரி போகட்டும், இல்லைன்னா வீடியோ எடுக்க விட மாட்டான் என்னைய. ரொம்ப நாளாக இந்த வீடியோ போடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. முன்னாடி கேட்ட கேள்வி இது வந்துட்டு எனக்குமே இதை ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு யார் யாராவது அந்த மாதிரி இருந்தீங்கன்னா சப்போஸ் தெரி தெரிய வாய்ப்பு இருக்கும், எல்லாருக்கும் தெரியாமல் எல்லாம் இருக்காது. இந்த மாதிரி இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு வீடியோ போடுறேன். என்ன வீடியோன்னா வந்துட்டு என்னுடைய வந்து டெலிவரி வீடியோ தான். எந்த மாதிரி எந்த மாதிரி ஆச்சுன்னு எனக்கு உண்மையிலே நான் வந்துட்டு என்னோடய டெலிவரி லாஸ்ட்டு ஒம்பது மாதத்துல ஒரு ஸ்கேன் பண்ணாங்க தெரியுமா? அந்த ஸ்கேனில் வந்துட்டு லாஸ்ட்டு வரையிலும் எனக்கு வந்து நார்மல் டெலிவரின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்துட்டு அந்த டெலிவரி டைம் வந்தப்போ ஒரு ஸ்கேன் பண்ணாங்க தெரியுமா? அந்த ஸ்கேனில் பார்த்துட்டு உங்களுக்கு ஆப்ரேஷன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், உடஞ்சே போச்சு, மனசு உடஞ்சி போச்சு. ஹாஸ்பிட்டல்லே ரொம்ப நான் வந்துட்டு எப்படின்னா ரொம்ப எதிர்பார்த்துட்டேன். எதிர்பார்த்தேன்னாக்கா வந்துட்டு நமக்கு வந்துட்டு நார்மல் நார்மல் டெலிவரி தான், சிசேரியன் கிடையவே கிடையாது அப்படின்ட்டு ரொம்ப அதே தான் எதிர்பார்த்தேன். ஏன்னா நான் அந்த மாதிரி நான் வந்துட்டு ரொம்ப வேலை பார்த்தேன். என்ன மாதிரி வேலை பார்த்துருக்குறாங்களா என்னன்னு தெரியாது, நான் அந்த அளவுக்கு நான் வேலை பார்த்தேன். உண்மையிலேயே நான் நான் என்னை வந்துட்டு யார் எங்கள் ஊர்லேயும் சரி எங்கள் ஊர்லேயும் சரி, நீ வந்துட்டு இப்படி கன்சீவாக இருந்துட்டு இந்த மாதிரி வேலை பார்க்காத, ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப வேலை பார்ப்பேன். எனக்கு வந்துட்டு வயிற்றுல குழந்தை இருக்கிறங்கிற ஃபீலே கிடையாது. நான் பாட்டுக்கு நல்லா வேலை பார்ப்பேன். எப்பவும் போல நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன், எல்லா வேலையும் பார்ப்பேன். எனக்கு எந்த ஒரு பெயினுமே எதுவுமே இல்லை. நல்லா இருந்துச்சு, ஆரோக்கியமாக இருந்துச்சு. நான் ஒரு பிள்ளைய நம்ம ஆரோக்கியமாக பெற்று எடுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. இதுக்காக நான் வந்துட்டு அந்த குழந்தை நம்ம வயிற்றுல கருவில் வச்சுட்டே நம்ம என்ன பண்ணுறோமோ அது மாதிரி தான் அந்த குழந்தையும் வரும். அதனால அந்த அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் எந்த மாதிரி ஃபுட்டு கொடுத்தேன், எந்த மாதிரி நான் குழந்தையிலேயே நமக்கு எந்த மாதிரி நம்ம அந்த குழந்தை நல்லா இருக்கும்னு நான் வ வயிற்றுல வச்சுட்டே நான் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணினேன். எனக்கு அது நல்லா தான் இருக்குது, அதிலலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் இந்த ஆப்ரேஷன் விஷயத்தில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரியலை. எப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிடுறேன், இது லாஸ்ட் டைமுக்கு போயிட்டேன். ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிடுறேன். இந்த டெலிவரி ஸ்டோரி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எனக்கு வந்துட்டு மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆறு மாதம் வரையும் நான் வந்துட்டு எந்த பிளானும் இல்லை. ஏன்னா வச்சுங்களேன், நான் வந்துட்டு யாருக்கும் வீட்டுக்கு தெரியாமல் தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி பிளானிங் கிடையாது எனக்கு சுத்தமாக. எனக்கு வந்துட்டு மைண்ட் செட்டு ஃபுல்லாக எங்கள் வீட்டு அம்மா அப்பா ஃபேமிலி இங்கே தான் போய்கிட்டு இருந்தவரை எனக்கு அடுத்து குழந்தைக்கு அந்த மாதிரி பிளானிங் சுத்தமாக இல்லை. ஆறு மாதம் ஆயிடுச்சு. நான் எப்படியோ நான் வந்துட்டு ஊருக்கு போகணும், பையனை வந்துட்டு வேலைக்கு போகணும், தமிழ்நாடு போகணும் அப்படின்னா சரி அந்த டைமில் நம்மளும் போகிற மாதிரி வருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தமிழ்நாடு போனோம். தமிழ்நாடு போய் தான் நான் ஆறு மாதம் ஆயிடுச்சு கல்யாணம் முடிஞ்சு. ஆறு மாதத்துக்கு அப்புறம் நான் கன்சீவ் ஆனேன். அந்த வீடியோவோட நான் போட்டிருப்பேங்க. தமிழ்நாட்டில் வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அங்கவே இருந்தோம். எனக்கு வந்துட்டு நான் இப்படி தான் எனக்கு தெரியும், நம்ம வந்துட்டு இனிமேல் குழந்தைக்கு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு அம்மா இவங்க இங்கே இந்த ஊர் கேட்டாங்க, இவங்க அம்மா அப்பா, ஸோ என்னோடய அம்மா அப்பா எல்லாருமே கேட்டாங்க, என்ன என்னாச்சு ஏன் கேள்வி கேட்பாங்க தானே யாருமே. சரி சரி இல்லை யாருமே கஷ்டப்படுத்த வேண்டாம், வீட்லேயும் சரி நமக்கு ஒரு கையில் ஒரு குழந்த இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் ஏற்றுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு மைண்ட் செட்டும் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா சப்போஸ் குழந்தை குழந்தை இருந்துட்டுனா வந்துட்டு யாருமே அவாய்ட் பண்ண மாட்டாங்க அம்மா அப்பா, அந்த குழந்தைங்கிறதுனாலே ஏற்றுக்கிடுவாங்கல்ல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா சரி குழந்தைக்கு பிளான் பண்ணியாச்சு. நானும் க கன்சீவாக இருந்தேன். இப்போ எனக்கு வந்துட்டு எந்த ஒரு சிம்டம்ஸுமே தெரியலை. நான் வந்துட்டு எந்த மாதிரி இருக்கிறேங்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியலை. ஓ எனக்கு ஒரு வாரம் தள்ளி போயிருச்சா சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கா நமக்கு தெரியுமில்ல, சரி கார்டு வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கல. சரி வந்தாலும் ஓகே இல்லைனாலும் ஓகே. ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட்டுலேயே ஃபஸ்ட்லேயே முடிஞ்சிருச்சு எனக்கு. ஒரே ஒரு டைம் தான் நான் செக் பண்ணேன். பிளான் பண்ணினேன், ஒரு டயத்தில் பார்த்தேன், ஒரு டைம் உடனே எனக்கு பண்ணி பார்த்தேன் விடிய காலையில். கரெக்டாக எனக்கு ரெண்டு கோடு நின்றுருச்சு. சரி நான் ஒன்று சந்தோஷப்ப சந்தோஷப்படுறதும் உண்டு எனக்கு. அதே சமயம் ஐயோ நம்ம ஃபேமிலிக்கு தெரியாமல் இதே ஒரு ஃபேமிலிக்கு தெரியாமல் இருக்கிறதே அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பக்கம் வருத்தமாகவும் இருந்துச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு ஸ்வைனை நைட் ஷிஃப்ட் போயிட்டா நான் மட்டும்தான் இருந்தேன். ஸ்வைன் ஸ்வைனெல்லாம் அந்தளவுக்கு பெருசாக ஒரு சந்தோஷம், ஏன்னா வந்துட்டு சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை. எனக்கு முறைப்படி எல்லாரையும் வச்சு மேரேஜ் பண்ணி எல் இங்கே ஒடிசாவில் வந்து தானே மேரேஜ் பண்ணேன், எல்லாருமே இருந்து தான் நான் மேரேஜ் பண்ணேன். இருந்தாலும் எங்கள் சார்பாக யாருமே இல்லை இல்லை அதனால் சொல்கிறேன். சரின்ட்டு பார்த்தேன். சரி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போக வேணாம் இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு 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 மூணு மாதம் மூணு மாதம் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் கழித்து போகலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு அங்கே தனியாக என்னால் இருக்க முடியலை. எப்படின்னா ஸ்வைன் வந்துட்டு அடிக்கடி நைட் ஷிஃப்ட் போக ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து தனியாக தான் இருக்கணும். எனக்கு ரொம்ப ஒரு பயமாகவே இருந்துச்சு.
பயம் இருந்துச்சுன்னாக்கா அது என்னென்ன ரூமில் தனியாக ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை தூங்குறது அது ஒரு பயமாக இருந்துச்சு, என்னென்னு தெரியலை. பக்கத்தில் வேறு பேய் இதெல்லாம் இவன் சொல்லி கொடுத்துட்டான் என்கிட்ட, அதனாலே தூக்கம் வரல எனக்கு. ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். சரி, நம்ம பயப்படுறதுனால நமக்கு நம்ம இந்த இந்த நிலைமை இந்த மாதிரி நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறோம்ல, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம பயந்து குழந்தை ஏதோ ஆகுமோ அப்படின்னு எனக்கு அது வேறு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஸ்வயன்னு சொன்னால், சரி நீ உங்கள் வீட்டுக்கு போ, நான் இங்கேருந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னா. சரின்ட்டு நான் அம்மாக்கிட்ட அப்படியே அம்மாக்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பித்தேன். உண்மையும் சொல்லிட்டேன். இந்த மாதிரின்னு சொன்னேன் அம்மாட்ட. அம்மா சொன்னாங்க, நான் கனவு கண்டது நான் பழிச்சிருச்சு, நான் கனவு கண்டேன், நீ வந்து இந்த மாதிரி இருக்கிற அப்படின்ட்டு அப்படின்னு அம்மா அப்போ தான் சொன்னாங்க. அதேமாரி நானும் சொன்னேன். சரி ஓகே, உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியலை, நான் அப்பாவுக்கெல்லாம் தெரியாது, நான் பேசிக்கிறேன் நீ வா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே ஹாஸ்பிட்டல் போய்ட்டு செக் பண்ணிட்டு தான் போனோம். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா எனக்கு இந்த மாதிரி தலைவலி, வாந்தி, மயக்கம் ஏதாவது எது ஒருமே எதுவுமே கிடையாது. அதனால எனக்கு வந்துட்டு சரி சரி செக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு கே இந்த மாதிரி சொன்னேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மயக்கம் ஏதாவது எது ஒருமே எதுவுமே கிடையாது. அதனால எனக்கு வந்துட்டு சரி சரி செக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு கே இந்த மாதிரி சொன்னேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கன்ஃபார்ம் தான். ஆனால் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நல்லா தான் இருக்குது, அதுக்குள்ளே தான் ஹார்ட் பீட்டு பேபிக்கு ஹார்ட் ஹார்ட் பீட் வந்துருச்சு அப்படின்னாங்க. ஒரு ஐம்பத்தாறு டேஸ் ஆயிடுச்சு, அதில் ஹார்ட் பீட் வந்துருச்சு அப்படின்னாங்க. நல்லா தான் இருக்குது, நீங்கள் இனிமேல் நல்லா சாப்பிடுங்க, ட்ராவல் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னாங்க. சரி ஓகே. நான் அப்புறம் வந்து யோசிக்க ஆரம்பித்தேன், நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம், ட்ராவல் பண்ணி ஆகணுமே அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பித்தேன். அம்மா அம்மா வர சொல்லியிருந்தாங்க. ட்ரெயினில் புக் பண்ண பார்க்க பார்த்தா ட்ரெயின் கிடைக்கல. சரி பஸ்ஸில் போய்க்கலாம்னு முடிவு பண்ணோம். நைட்டு பத்து மணிக்கு பஸ்ஸு. இங்கேருந்து நாங்கள் ஆட்டோ பிடிச்சி போகலையே, அந்த ஆட்டோ எப்படி தெரியுமா போணுச்சு. அதெல்லாம் ஆட்டோ எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியும், ரோடு சரியில்லாத இடத்துல வந்து என்னால் நினச்சேன், சரி பரவாயில்ல, இருந்தால் இருக்கட்டும், இல்லைனாலும் பரவாயில்ல அப்படி அப்படின்ட்டு தான் போனேன். பஸ்ஸுலேயும் அந்த மாதிரி தான் போனேன். ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி ரொம்ப பஸ்ஸு ரொம்ப குலுங்கி குலுங்கி வந்ததும்மா அப்படின்னு. அதிலலாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத நீ வா அப்படின்னாங்க. சரின்னு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து மூணாவது மாதத்து வீட்டிலேருந்து மூணாவது மாதத்துலேருந்து இருக்க ஆரம்பித்தேன். ஃபைன் போயிட்டான். மூணாவது மாதத்துலேருந்து நான் வந்துட்டு இங்கே ரெண்டு மாதத்துலேயே நான் ஃபைன் என்னை நல்லா கவனிச்சுட்டான். எல்லாமே எனக்கு வாங்கி கொடுத்தான். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நான் சாப்பிட்டேன். என்னால் சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டேன். எனக்கு எதுவுமே எனக்கு எதுவுமே பண்ணலை. நல்லா இது சாப்பிடணும் அது சாப்பிடணும்னு கிடையாது, நான் எல்லாமே சாப்பிட்டேன். நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு, குழந்த நல்லா இருக்கணும்னு எல்லாமே சாப்பிட்டேன். அதே மாதிரி வீட்லேயும் சரி, அம்மா வந்துட்டு நல்ல மீன், கீரை, முட்டை, பால், தயிர், மோர் எல்லாம் நான் வந்துட்டு நான் எந்த ஒரு பொருளுமே நான் அவாய்ட் பண்ண மாட்டேன். இது சாப்பிட பிடிக்காதுன்னு எனக்கு சொல்ல பிடிக்காது. அதே மாதிரி நான் வந்து எந்த ஒரு மீனுமே சரி, மீன் ஐட்டத்தில் கூட நான் வந்து எல்லா மீனுமே நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி சிக்கன், மட்டன் எல்லாமே நான் சாப்பிடுவேன். காய்கறி, கீரை, மீன் எதையுமே அவாய்ட் பண்ண மாட்டேன். நான் எல்லாமே சாப்பிட்டேன். அதேமாரி டேப்லெட் மட்டும்தான் அங்கே கொடுத்த டேப்லெட்டு அது மட்டும் தான் சாப்பிட்டேன். ஊரில் வந்து நான் சாப்பிடலை. ஏன் சாப்பிடலைன்னா அந்த ஃபோலிக் ஆசிட் மாத்திரை இருக்குல்ல, அம் அது வந்துட்டு கால்சியம் மாத்திரை, ஃபோலிக் ஆசிட் மாத்திரை கன்ஃபார்மாக போட சொல்லுவாங்க. அதை நான் சாப்பிடலை. ஏன் சாப்பிடலைன்னா இந்த ஃபோலிக் ஆசிட் மாத்திரை சாப்பிட்டா வந்துட்டு அது என்னன்னு தெரியல, கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியலை, குழந்த கருப்பாக பிறக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலு. நான் என்ன பண்ணேன் தெரியுமா, அது அந்த மாதிரி நான் அந்த மா டேப்லெட்லாம் எடுத்துக்கலை. நான் தான் கருப்பாக இருக்கேன், என் குழந்தையாவது நல்லா வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாத்திரை எதுவுமே நான் படலை. கொடுத்த மாத்திரை நான் எதுவுமே சாப்பிடலை. அந்த ஃபோலிக் ஆசிட் எந்த மாதிரி சத்து, அதில் என்னென்ன சத்து இருக்குங்கிறத நான் அப்படியே சாப்பிட்டேன். ஃபுல்லாக பச்சை காய்கறி தான். ஃபோலிக் ஆசிட் எல்லாமே பச்சை பச்சை என்ன பச்சை ஐட்டத்தில் தான் அந்த ஃபோலிக் ஆசிட் இருக்குது. அதனால எல்லாமே சாப்பிட்டேன். அந்த மாத்திரையில் இருக்கிற சத்து ஃபுல்லாக நான் இதிலே சாப்பிட்டுட்டேன். அதேமாதிரி கால்சியம் சத்து எதில் இருக்கோ மாத்திரை, அந்த அந்த மாத்திரை சாப்பிடாம கால்சியம் சத்து எதில் ஃபுட்டில் எந்த ஃபுட் இருக்கோ அந்த ஃபுட்டையும் நான் சாப்பிட்டேன். நல்லா உண்மையிலே எங்கள் அம்மாவோட யா இந்த மாதிரி யார் சாப்பிட்ருப்பாங்களா என்னன்னு தெரியாது. நல்ல குழந்த ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த மாதிரி குழந்தைங்க நல்ல மூளை மூளை வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டுலாம் நான் பார்த்து பார்த்து ஒன்று பண்ணேன். மூணு நாலு அஞ்சு மாதத்துலலாம் குழந்த நல்லா சூப்பராக இருக்குன்னாங்க. நல்லாயிருக்கு, ஆரோக்கியமாக இருக்குது, வெயிட் கரெக்டாக இருக்குது. எனக்கு வந்துட்டு ஹீமோகுளோபின் கரெக்டாக வச்சுக்கிட்டேன் நான், கம்மி பண்ணவே விடலை. ப்ரெஷர் சுகர்லாம் எனக்கு செக் பண்ணாங்க அடிக்கடி, எல்லாமே நார்மலாக அந்தளவுக்கு நான் வச்சுக்கிட்டேன். அந்தளவுக்கு நானும் வேலை பார்த்தேன். எனக்கு எதுவுமே இப்போ நான் வந்துட்டு எனக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒன்றும் ஃபீலே இல்லை. நார்மலாக இருக்கிற மாதிரி தான். தண்ணி தூக்குவேன், இடுப்பெல்லாம் தண்ணி தூக்குவேன். அதேமாரி அந்தளவுக்கு நான் சாமி கும்பிடுவேன். சாமி பக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த எனக்கு இருக்கிற பக்தி என் குழந்தைக்கு இருக்கணுன்ட்டுன்னு பண்ணினேன். அதுவும் இல்லாமல் நான் வந்துட்டு சுந்தரகாண்டம் படித்தேன். சுந்தரகாண்டம் வந்து ராமாயணத்தில் வர்ற ஹனுமனோட ஹிஸ்ட்ரி வரும் அதில். அந்த ஒரு பார்ட்டு தான் சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம் படித்தேன். சுந்தரகாண்டம் படித்தா ரொம்ப நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். ஏன் ஆகும்னாக்கா ஆகும். அதுவும் இல்லாமல் சுந்தரகாண்டத்தில் வர்றது வந்துட்டு ஹனுமானோட நம் அவருக்கு எவ்வளோ ஒரு வலிமை இருக்கும், அந்த வலிமை என் குழந்தைக்கு இருக்கணும் அப்படின்ட்டு சுந்தரகாண்டம் படித்தேன். அது ராமாயணம் எப்பயுமே சரி, நான் டிவி பார்க்க மாட்டேன். மொபைலில் வந்துட்டு அதை நான் வந்துட்டு வீடியோ கூட நான் போடலை. நான் வந்துட்டு வீடியோ அப்போல்லாம் அப்லோடு பண்ணவே இல்லை. நான் அந்த பத்து மாதம் வீடியோ அப்லோடு பண்ணவே இல்லை. இதை அப்லோடு பண்ணிட்டு நம்ம மொபைலை பார்த்துட்டு இருந்தால் குழந்தைக்கு ஏதாவது மொபைலை தொடலை. மொபைல் பார்க்குற மாதிரி இருந்தால் நான் வந்துட்டு இந்த சுந்தரகாண்டம், இந்த ராமாயணம், இந்த இது மாதிரி தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஃபுல்லாக இதே தான் படித்தேன். பகவத்கீதை படிப்பேன். இந்த மாதிரி ஆன்மீக ஆன்மீக நல்ல விஷயம் அப்படி இப்படின்ட்டு நல்ல விஷயத்த தான் நான் படித்தேன். நல்ல விஷயமா பண்ணினேன். கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன் தொடர்ந்து.
இப்படியே போயிட்டு இருந்துச்சு. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஒவ்வொரு டைம் செக்கப் பண்ணுறப்ப நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படிங்கிற எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு வந்து பயமே இல்லை. நமக்கு குழந்தைக்கு வந்துட்டு பிரசவ நேரத்தில் எல்லோரும் பயப்படுவாங்க, எனக்கு அந்த பயமே இல்லை. ஏன்னா நான் சுந்தராண்டம் அதெல்லாம் படித்ததுனால அந்த கடவுள் புண்ணியமாக எனக்கு அந்த வலிமை எனக்கு கொடுக்கணும், அந்த வலியை நான் தாங்குற சக்தி எனக்கு இருக்கணும் கடவுளே ஹனுமன்ட்ட நல்லா நான் வேண்டிக்கிட்டேன். எனக்கு அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு பயமே இல்லை. பத்து மாதம் எட்டு மாதம் ஒம்பது மாதத்துல கூட நான் தண்ணி தூக்குனேன், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்தேன், எக்ஸசைஸ் பண்ணினேன், எல்லாம் நார்மல் டெலிவரிக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு எனக்கு. ஒம்பது மாதத்துக்கு லாஸ்ட்டு டைமில் வந்துட்டு என்னென்னா எனக்கு வந்துட்டு you urine போக அடிக்கடி யூரின் போக ஆரம்பிச்சது. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. யூரின் போக அடிக்கடி ஆரம்பிச்சதா எனக்கு வந்துட்டு எனக்கு கால் கையெல்லாம் வீங்குன்னு சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கால் கையெல்லாம் வீங்கவே இல்லை, எனக்கு எதுவுமே பண்ணலை. அம்மா கூட கால் கை வீங்கும் உனக்கு வந்துட்டு அது என்னமோ ஒரு காயெல்லாம் வச்சு தந்தா அந்த வீக்க வடிஞ்சிரும், நீர் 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 கோத்துருக்கும் வடிஞ்சிரும் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. எனக்கு எதுவுமே பண்ணலை. அம்மா என்னை கண்டுக்கவே இல்லை, நல்லா இருக்கல அப்படின்ட்டு அம் எனக்கு எந்த ஒரு இதுவுமே பண்ணலை. எனக்கும் சரின்ட்டு பண்ணலை. ஆனால் அம்மாட்ட சொன்னேன், அம்மா அடிக்கடி நீர் போகுதுன்னு, நீர் போகிறது நல்லது தான் உனக்கு இந்த டைமில் போகும் அப்படின்னாங்க. எனக்கு வந்து அது சொன்னால் அவங்க வந்து ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க, நானும் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். அது எனக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமாக போக ஆரம்பிச்சிட்டு எதையுமே இப் இப்படிங்கிற நேரத்தில் போவேன், இப்படிங்கிற நேரத்தில் போவேன், சரி இப்படி தான் இருக்கும் போலான்ட்டு நானும் இருந்துட்டேன். ஒன்பதாவது ஸ்கேன் பண்ணும்போது ஒன்பதாவது மாதத்துல ஸ்கேன் பண்ணிட்டு வர சொன்னாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு வந்து குழந்தையோட வெயிட் வந்து மூணு கிலோ நூறு கிராம் மூணு கிலோ நூ நூறு கிராம் இருந்துச்சு. நூறு கிராம் இருந்துச்சு. நான் கூட கணக்கு பண்ணிகிட்டு இருந்தேன். பத்து மாதத்துல எனக்கு எப்படியுமே மூன்றரை கிலோ குழந்த வேணும். ச ரொம்ப ஆப்ரேஷன் அந்த மாதிரி தான் ஆப்ரேஷன் மாதிரி பண்ணினேன். எனக்கு ஒன்பதாவது மாதத்துல மூணு கிலோ நூறு கிராம் இருந்துச்சு. குழந்த நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து நீர் சத்து கம்மியாயிருச்சுன்னு சொன்னாங்க. நீர் சத்து எதனால் கம்மியானதுன்னு தெரியலை. சரி எப்படின்னா லெவல் வந்துட்டு நீர் சத்து லெவல் வந்துட்டு எட்டு டு பன்னெண்டா பதிமூணா இருக்கணும். எனக்கு மறந்துட்டேன். எனக்கு வந்து கம்மின்னா ஒரு ரெண்டு பாயிண்ட்டு கம்மியான மாதிரி காமிச்சிச்சின்னு சொன்னாங்க. கம்மியாக காமிச்சிச்சு. சரி நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி குடிப்பேன். குடித்த தண்ணி எனக்கு உடம்புல சேரவே இல்லை, தண்ணியே சேரல, எல்லாம் வந்துட்டு யூரினாவே போயிடுது, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்னா டெலிவரி டேட்டு வலியே வரல எனக்கு, வலிக்கவே இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து முதுகு வலி இடுப்பு வலி எதுவுமே இல்லை. ஆனால் உடம்பு ஃபுல்லாக அரிக்க ஆரம்பிச்சிச்சு. அது எதனாலன்னு தெரியலை. ஸ்கின்னெல்லாம் ரொம்ப கருப்பாயிட்டு உடம்பு ஃபுல்லாக கருப்பாயிட்டு அரிக்க ஆரம்பிச்சிச்சு. இது மட்டும் தான் எனக்கு அது எப்போ நடந்துச்சுன்னா ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு மேலே அதுக்கப்புறம் தான் நடந்துச்சு. அப்புறம் வந்துட்டு வலி வலிக்கலை. ரெண்டு இருபத்தி ஓராந்தேதி எனக்கு வந்து டெலிவரி டேட்டு. எனக்கு வந்து இருபதாம் தேதி வந்து சரி நம்ம அட்மிஷன் போட்டுடலாம்மா, நானாக தான் சொன்னேன், எனக்கு வலி வரல இருந்தாலும் நம்ம போய் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிஷன் போட்டுக்கலாம் அப்படின்னேன். சரின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இருபதாம் தேதி வந்துட்டு நைட் நைட்டு வந்து லைட்டாக வலிக்க ஆரம் வை லைட்டாக தான் வலிச்ச மாதிரி இருந்துச்சு. ஓரளவு இது வந்து அந்த பெயினும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அம்மாட்ட சொன்னேன். அம்மா உடனே விடிய காலையில் மூ மூணு மணி ரெண்டு மணிக்கோ அம்மா வலிக்கிற மாதிரி லைட்டாக வலிக்குதும்மா வயிற்றை, மற்றபடி ஒன்றுமே தெரியலம்மா அப்படின்னு. சரி அம்மா உடனே வந்துட்டு காருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு சரி வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மணி ஆறு மணி ஆயிடுச்சுதா. அப்பா வந்து சாமி கும்பிட வந்தாங்க. நான் மட்டும் பேசிகிட்டு இருந்தேன், சரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு போயிட்டேன். நானும் இப்போ சாமி கும்பிட்டு ஆறு மணி ஆயிடுச்சு. வீட்டில் யாருமே இல்லை, எங்கே தான் போனாங்கன்னு தெரியல. பூவா கூட இல்லை, பூவா எங்கே போனான்னு தெரியல. சரி நான் இப்போ தான் பேசலாம், கசாசன்னு சவுண்டாக இருக்கும் இல்லைன்னா வந்து அப்படின்ட்டு தான் நான் பேசுகிறேன். எதெல்லாம் முடிச்சேன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்துட்டு பெயின் வரலன்னு சொல்லியிருந்தேன் நான். எனக்கு பெயினே வரல. என்னோடய டெலிவரி டேட் வந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று. செப்டம்பர் இருபத்தி ஒன்று நான் வந்துட்டு இருபது பத்தொம்போது இருபதாந்தேதி வந்துட்டு சாரி பத்தொம்பதாந்தேதி நைட்டு எனக்கு வலி வரல, லைட்டாக வலிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி அம்மா வாம்மா போகலாம், ஹாஸ்பிட்டல் போயிடலாம், அட்மிஷன் போட்டுக்கலாம், எதுக்காக இருந்தாலும் சப்போஸ் இது வந்துட்டு அந்த பெயினாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு அம்மாட்ட சொன்னேன். சரின்னு அம்மா உடனே காருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நாலு மணிக்கே விடிய காலையில் நாலு மணிக்கு கிளம்பி போயிட்டோம். நான் அம்மா ஸ்வெயின் வந்திருந்தான். நான் அம்மா ஸ்வெயின் அண்ணி, எங்கள் ஊர் எங்கள் எங்கள் அண்ணி மூணு பேர் மட்டும்தான் போயிருந்தோம். யாருமே வரல. அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நாங்கள் அட்மிஷன் போட்டோம். அங்கே வந்துட்டு சரி ஸ்கேன் பண்ணிட்டு வர சொல்லுவாங்கல்ல, ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி நானும் சரின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம். எனக்கு வந்துட்டு அப்போ ரொம்ப அங்கேயுமே இருக்க முடியல, அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்குது. உண்மையில் எப்படா காரில் போயிட்டு நாகப்பட்டினம் எங்கள் ஊர்லேருந்து நாகப்பட்டினம் நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்தோம். எப்படியுமே ஒன் ஹவர் ஆச்சு. அந்த ஒன் ஹவருக்குள்ளே என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. எப்போ ஹாஸ்பிட்டல் வரப்போகுது அந்த அளவுக்கு எனக்கு யூரின் மட்டும் பாஸ் ஆகிட்டே இருந்துச்சு. எதனாலன்னு தெரியல. சரி ஸ்கேன் பண்ணிட்டு வர சொன்னாங்க. நீ ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்போ எனக்கு ரொம்ப டயர்டாகிட்டு என்னென்னு தெரியல. ஸ்கே வலி வரல. அப்போ தான் லைட்டாக வலிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வலியே வரல. ஸ்கேன் பண்ணிவிட்டு பார்த்து எனக்கு தெரியும் ரிப்போர்ட்டில் பார்ப்பேனா பார்த்தேன். பார்த்தா எனக்கு வந்துட்டு இது பண்ணியிருந்தாங்க, அந்த இடத்துல ரவுண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்ட்டா இதில் வந்துட்டு நீர் சத்து கம்மியாக இருக்குது குழந்தைக்கு அப்படின்ட்டு ரவுண்ட் பண்ணியிருந்தாங்க ரிப்போர்ட்டில். பார்க்கவே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பாயிண்ட் தான் இருந்துச்சு. எத்தனை இருக்கணும், பன்னெண்டு பதிமூணு இருக்கணும். ரெண்டு இருந்தால் குழந்தைக்கு ஆபத்து. ரெண்டில் இருந்துச்சு எனக்கு. அப்போ பார்த்தேங்க, தூக்கி வாரி போட்டுட்டு கையும் ஓடலை காலும் ஓடலை. எனக்கு ரொம்ப என்ன பண்ணுறதுனே தெரியல. கொண்டு போய் கொடுக்கறதுக்காட்டி அங்கே வந்துட்டு ஒரு ஆளுக்கும் சிஹெச் தெரியுமில்ல உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கணும், எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்ப்பாங்க. லைனில் நிற்கணும், க்யூவில் நிற்கணும். என்ன அதுக்கு அது அந்த ரிப்போர்ட்டை ஹாஸ் டாக்டர் வர லேட் ஆகிட்டு நாங்கள் டாக்டர் வர்றதுக்கு அதை அந்த ரிப்போர்ட்டை பா காமிக்கிறதுக்குள்ளே எனக்கு உயிரே போயிடுச்சு. ஐயோ ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குதே குழந்தைங்க, ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியலையே அம்மா. நான் வந்து ரொம்ப குழம்பிக்கிட்டே இருந்தேன். தண்ணி நான் மட்டும் தண்ணி சத்தே இல்லை, நான் தண்ணி நான் மட்டும் குடிச்சிக்கிட்டே இருக்கிறேன். குடிச்சு குடிக்க வந்துகிட்டே இருக்குது. என்ன ஒன்றுமே பண்ண முடியலை. சரின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டாங்க. பார்த்த உடனே என்னை பயங்கரமாக திட்டுனாங்க. என்னம்மா தண்ணி சத்தே இல்லை குழந்தைக்கு, இந்த அளவுக்கு வச்சுருக்கிறா, உனக்கு குழந்தை ஃபஸ்ட்டு உயிரோடு இருக்காமா வயித்துல, அதை அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணுமா அப்படின்னாங்க. எனக்கு அப்படி சொல்லவே எனக்கு ரொம்ப அழுக வந்துருச்சு. குழந்தை உயிரோட இருக்கு இல்லை, வாய்ப்பு இருக்காதுமா அப்படின்ட்டாங்க. ரெண்டு பாயிண்டில் வாய்ப்பு, உனக்கு அசைவு இருக்கான்னு கேட்டாங்க. எனக்கு அசைவு இருக்குன்னு. சரின்னு அப்போ என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து நார்மல் டெலிவரி வாய்ப்பு இல்லை, ஆப்ரேஷன் தான், ஏன்னா குழந்தைக்கு நீர் சத்து இல்லை, ரெண்டு பாயிண்ட்டு தான் இருக்குது, நாளைக்கு ஆப்ரேஷன் ரெடி ஆகிடும் பதினோரு மணிக்கு, நாளைக்கு பதினோரு மணிக்கு ஆப்ரேஷன் ரெடி ஆகிடு. அப்போயுமே நான் ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டு பார்க்குறேன் டாக்டர்கிட்ட, சார் எனக்கு வந்து நார்மல் டெலிவரிக்கு அந்த மாதிரி எதுக்கு இப்படி நார்மல், குழந்தை உனக்கு உயிரோடு இருக்கான்னு தெரியல, ஃபஸ்ட்டு செக் பண்ண சொன்னாங்க. எப்படின்னா குழந்தைக்கு வந்து அசைவு இருக்குதா இல்லையான்ட்டு வயிற்றுல வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த துடிக்கும்ல, அந்த அந்த இது துடிக்கிறது வந்துட்டு நார்மலாக போயிட்டுருக்குதா இல்லை மூச்சு வாங்க ரொம்ப வேகமாக மூச்சு மூச்சு விட முடியாமல் இருக்கும்ல குழந்தை, அது வந்து இப்படி ஒரே லெவலாக போய்கிட்டு இருக்கணும். கொஞ்சம் இப்படி வந்துச்சுனாக்கா போ குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப மூச்சு வந்து திணறலை, மூச்சு திணறல் ஆகுது அப்படின்னு அர்த்தம். என்னை பார்த்துட்டே இருக்க சொன்னாங்க. நான் பார்த்துட்டே இருந்தேன். நார்மலாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அசைவில் தான் இருந்தான். பிறண்டு படுத்தா அசைவும், எப்பயுமே ஒரு ஒரு கணக்காக வச்சுருப்பேன். ஒரு சைடு படுத்தா அசைவும், அதே மாதிரி அசைஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்சம் பயம் இல்லை. உனக்கு எத்தனை அசைவு இருக்குன்ட்டு ஒரு முடிச்சு போட சொன்னாங்க. ஒரு நூல் கொடுத்து கரெக்டாக ஒன் ஹவரில் இத்தனை முடிச்சு இத்தனை அசைவு வேணும் எங்களுக்கு அப்படின்னாங்க. ஒன் ஹவரில் எட்டு அசைவு இருக்கணும்னாங்க. அதே மாதிரி எனக்கு எட்டு அசைவு நான் கூடவே இருந்துச்சு. நல்லாவே எனக்கு அசைவு நல்லாவே இருந்ததுன்னு. தண்ணி சத்தே இல்லை, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னாங்க. குழந்தைக்கு தண்ணி சத்து இல்லாமல் எப்படி குழந்தை இப்படி இருக்குது, அதனால ஆப்ரேஷன் பண்ண எங்களுக்கு பயமாக இருக்குது. பயம் எனக்கு சப்போஸ் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்துட்டு குழந்த ஆப்ரேஷன்னாலும் பயம்தான், டெலிவரி நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் அது எனக்கு ஒரு பயமாக தெரியலை. அப்புறம் என்ன சொன்னாங்கட்டா, சரி அசைவு நல்லா இருக்கு இருக்குது நார்மலாக இருக்குது குழந்த அசைவு, நீ வந்து நாளைக்கு எட்டு ம பதினோரு மணிக்கே ரெடி ஆகிடு அப்படின்னுட்டாங்க. சரி நாளைக்குங்கிற வரலையும் எனக்கு புக் பக்கு பக்குன்னு இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. குழந்தைக்கு எவ்வளோ அசைவு இருக்குன்ட்டு என்னால் சாப்பிட முடியல, தூக்கம் இல்லை, அழுகுன்னா அழுக, பயங்கர அழுக, ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அவங்க சாதாரணமாக சொல்கிறாங்க, ஆ ஆப்ரேஷன் இங்கே பாரும்மா, எத்தனை கேஸை நாங்கள் பார்க்குறோம், ஆப்ரேஷன் ஈஸி தான், உனக்கு நார்மல் டெலிவரி தான் உனக்கு ரொம்ப கஷ்டம், உன்னை பாடாப்படுத்துவாங்க. ஆனால் அங்கே பார்க்க போனால் எனக்கு நார்மல் டெலிவரி ஆக எனக்கு வாய்ப்பே வேண்டான்னுட்டேன். ஒவ்வொரு பொண்ணும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நார்மல் டெலிவரிக்கு, அவ்வளோ கஷ்டம்னா கஷ்டம் போட்டு அந்த பொண்ணை பாடாப்படுத்துகிறாங்க. கண் கூட பார்த்தா பாடாப்படுத்துனாங்க. அந்த ஒரு நாள்லேயே பாடாப்படுத்துகிறாங்க. வலினால வலி வரலன்னு ஊசி போட்டுட்டு அந்த பிள்ளைக்கு வலி தாங்க முடியாமல் ரெண்டு நாளாக அலைஞ்சிக்கிட்டு அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. டெலிவரி ஆகாமல் ரொம்ப கேஸை நான் பார்த்து தலைவலி வந்துருச்சு. எனக்கு வேண்டவே வேண்டாம், எனக்கு ஆப்ரேஷனே பரவாயில்ல, கடவுள் எனக்கு ஆப்ரேஷன் கொடுத்ததே நல்லது, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுவும் இல்லாமல் வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு அங்கே பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அவங்க பொண்ணுங்க படுற பாடு எனக்கு பயம் வந்துருச்சு. கடவுளே, எனக்கு வந்துட்டு எனக்கு வலி இல்லாமல் நான் ஆரம்பத்தில் வேண்டிக்கிட்டது என்னென்னா, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் எனக்கு நான் குழந்தை பெற்றெடுக்கணும் அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிட்டேன். அதே சமயம் வந்துட்டு கஷ்டம் இல்லாமல் தான் எனக்கு குழந்தை ஆண்டவன் வந்துட்டு கஷ்டப்படாமல் ஆப்ரேஷன் வந்து முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரின்னு சொல்லிட்டு நானும் ஒத்துக்கிட்டேன். இருந்தாலும் எனக்கு மனசே சரியில்லை. எனக்கு எந்த சாமியுமே நினைக்கல. சாயப்பா என்னை ஏமாற்றிட்டாரு, என்னை ஏமாற்றிட்டாரு சாய். நான் வந்து புதன்கிழமை வந்துட்டு அங்கே ஹாஸ்பிட்டல் போனோம். எனக்கு வியாழக்கிழமை டெலிவரி ஆச்சு. சாயப்பாவோட அருளால் வியாழக்கிழமை தான் எனக்கு வந்துட்டு பூவா பிறந்தான். அதேமாரி நானும் வியாழக்கிழமை தான் பிறந்தேன். என்னோடய பூவா வியாழக்கிழமை தான் பிறந்தான். சாயப்பாவோட அருளால் வியாழக்கிழமை வந்து அதே செப்டம்பர் இருபத்தி ரெண்டு டெலிவரி டேட்டு கொடுத்தாங்க. அந்த டேட்டில் தான் எனக்கு குழந்த பிறந்துச்சு. பதினோரு பதினோ பதினோரு மணிக்கு ரெடியாக சொன்னாங்க. நாலு கேஸ் என்னோட நாலு பேர் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போனோம். அதில் வந்துட்டு எனக்கு மனசே இல்லை. எனக்கு வந்து அது வந்து பயமும் தெரியலை. எனக்கு ஆப்ரேஷன் பயமும் தெரியலை. எனக்கு மனசை விட்டுட்டேன். ஏன்னா என்னை கடவுள் ஏமாற்றிட்டாரு, நான் இப்படி பண்ணினேன் அப்படி பண்ணினேன், எனக்கு லாஸ்ட்டாக கடவுளே நான் குழந்த உசுரோட இருக்கா தெரியலையே, கடவுளே இப்படி ஆயிருச்சு, குழந்தை எந்த லெவல் சத்துக்குள்ளே குழந்தையா இருக்குமா இல்லை எந்த மாதிரி குழந்தை பிறக்க போகுது தெரியலையேன்ட்டு அந்த ஒரு பயத்திலே தான் இருந்ததை தவிர எனக்கு மற்ற பயத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. ஆப்ரேஷன் தேட்டர் நாலு பேரில் போனதில் வந்துட்டு எனக்கு தான் நான் தான் லாஸ்ட்டாக போனேன். ஃபஸ்ட்டு மூணு பேர்த்துக்கு ஆப்ரேஷன் பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட்டு வெளியில் வந்தது என்ன தான் அனுப்பிவிட்டாங்க. ஏன்னா மற்ற மற்றவங்களுக்கு வந்துட்டு மயக்க ஊசி போடும்போது அவங்களுக்கு மயக்கமே வரல, ம காலெல்லாம் மரத்து போகலை. எனக்கு போட்ட உடனே மரத்து போயிருச்சு. எனக்கு போட்ட உடனே வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய காமிச்சாங்க. எனக்கு எனக்கு எல்லாமே தெரிஞ்சுது. ஆப்ரேஷன் பண்ணும்போது தெரிஞ்சதுன்னா நான் வலி அந்த வலியை உணரல. மற்றபடி கண் கூட பார்த்துட்டு இருந்தேன். குழந்த எடுத்தது போனது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். அதே சமயம் எனக்கு வந்துட்டு எனக்கு ஒரு இதே இல்லாமல் இருந்தேன். கஷ்டமாகவே தான் இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு குழந்தைய எடுத்து கையில் காமிச்சாங்க. பாரு உன் குழந்த தானா, உமா யார், உன்னோட குழந்த என்ன குழந்தைன்னு பார்த்துக்க, செக் பண்ணி சொல்லிட்டு செக் பண்ணி சொன்னாங்க. ஏன்னா குழந்த மாறிடும்ல. என்ன குழந்தைன்னு கேட்டாங்க. பையன்னு. சரி பையனா, சரி ஓகே அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்கள் குழந்த அழுவுற சவுண்டு கேட்டுச்சு. ஆனால் பூவா அழுதான் இப்போ பிறந்த உடனே. போயிட்டு அம்மா அம்மா தான் ஃபஸ்ட்டு வாங்கினாங்க. வெளில கொண்டு போயிட்டு அம்மா அழுதுகிட்டே இருந்தாங்க. என்ன என் பொண்ணு ஃபஸ்ட்டு யாரும் உமா உமான்னு சொல்லிட்டு தானே வெளியில் வருவாங்க, என் பொண்ணு தான் லாஸ்ட்டாக போனேன், இன்னும் உமான்னு கூப்பிட்றாங்களே ஃபஸ்ட்லேயே, ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னா அம்மா ஒரே அழுக. உமா யாரும்மா, உமா வீட்டிலேருந்து யார் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் அம்மா பயந்தடிச்சு அழுதுகிட்டு என்னாச்சுன்னு தெரியல என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா கையில் புள்ளைய கொடுத்தோன்னே அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. ஐயோ பிள்ளை கொடு பிள்ளைய கொடுத்தோன்னே போய் குழந்தைக்கு ஃபஸ்ட்டு வந்து எமர்ஜென்சி சாரி இது ஐசி வார்டில் வைப்பாங்கல்ல குழந்தைய, அங்கே கொண்டு போய் செக் பண்ணாங்க. குழந்தைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு உடனே திருப்பி அனுப்பிட்டாங்க. குழந்த வந்துட்டு ரெண்டு ஐநூறு கரெக்டான வெயிட்டில் தான் இருந்தான். ரெண்டு ஐநூறு தான் இருந்துச்சு. மூணு நூறில் இருந்தவன் அப்படியே தண்ணி சத்து எதுவுமே இல்லாமல் கம்மியாகி ரெண்டு ஐநூறுக்கு வந்துருச்சு. குழந்தை இப்படி ஆகிட்டான், ரொம்ப ஒல்லி ஆகிட்டான். அந்த ஃபோட்டோ கூட நான் காமிக்கிறேன் பாருங்கள். எத்தனை சின்னோண்டு பிள்ளையா இருந்தோம். ரொம்ப எனக்கு பூவா பார்த்தோன்னே எனக்கு வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டது என்னென்னா, கொழு கொழுன்னு நல்லா குண்டாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பூவை பார்த்து கையில் காமிச்சோடனே எனக்கு வந்து என்னோட கூட சின்னோண்டா இருக்கிறான், இவன் எப்போ பெரு பெருத்து வர போகிறான்னு தெரியலையே, இப்படி ஆயிடுச்சு நம்ம குழந்தை அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு பூவா ரொம்ப அப்பயே சுட்டித்தனம் பண்ணனா. பிறந்த உடனே நாலு விரல் வாயில் சப்பிக்கிட்டே வந்தான். அம்மா சொன்னது, அவன் பிறந்த உடனே நாலு விரல கையெல்லாம் நகம் வளர்ந்துருந்துச்சு, அவ்வளோ வளர்ந்துருச்சு. நாலு விரல் வாயில் சப்பிக்கிட்டே வந்தான், ரொம்ப சப்பிக்கிட்டே வந்தான். அம்மா எங்கள் அம்மாவுக்கு அதை பார்த்தோன்னு சந்தோஷம் தாங்க முடியல. ஐயோ என் என் பையன் உயிரோட இருக்க மாட்டான்னு டாக்டர்லாம் சொல்லும் போது அவ்வளோ அவ்வளோ அழுக. இப்படி வந்து அதே மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது கூட குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லி உடனே டிஸ்சார்ஜ் குழந்த அங்கேருந்து அனுப்பிட்டாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் எனக்கு தான் ரொம்ப வந்து உடம்பு முடியாமல் போயிட்டு எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிட்டு எப்படின்னா வந்துட்டு எனக்கு ரத்தம் ரொம்ப எல்லாம் வெ இது வெளியாகிட்டு ரத்தம் இல்லாமல் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணதுனால அங்கே பெட்லேயே என்னை வந்து பதினோரு நாள் நான் வச்சுருந்தாங்க. என்ன என்ன எல்லாருமே டிஸ்சார்ஜ் பண்ணி போனாங்க, நான் மட்டும் போக முடியல. ஏன்னா எனக்கு வந்துட்டு ப்ளட்டு போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் வந்துட்டு ஸ்டே புண்ணு என்னமோ ஆறாமே இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் லேட் பண்ணி என்னை பார்த்துட்டு பொறுமையாக நான் அனுப்பி விட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் ஆப்ரேஷன் பண்ணி கஷ்டப்பட்டு தான் நான் ரொம்ப வந்தேன்.
ଫୋନ ସୁଇଚ୍ ଅଫ୍ ଖୋଲି ନାହିଁ। ସେଇଟା କଣ?
பதினோரு மணி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ண எந்த வலியும் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை. ஆனால் குழந்தைக்கு எந்த மாதிரி ஏன் இப்படி ஆனிச்சுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. அவங்க டாக்டரே அது மாதிரி சொல்லவும் இல்லை. அதனால் சப்போஸ் வந்துட்டு நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா அடிக்கடி யூரின் போகுதுன்னா அதை செக் பண்ணி பாருங்கள், நல்லதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்துட்டு இதான் பிரச்சனையாக இருந்திருக்கு. குழந்தைக்கு குடித்த தண்ணி ஃபுல்லாக வெளியேறினதுனால சுத்தமாக நீர் சத்து இல்லாமல் சின்ன சப்பின்னு வந்தான். அப்படியே ரொம்ப கொழு கொழுன்னு இருந்த பிள்ளை தண்ணி இல்லாமல் ஒரு மாதிரி வந்துட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு ஃபீல் அந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிடுங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு. நான் தான் அந்த தப்பை பண்ணிட்டேன். இருந்தாலும் எனக்கு கடவுள் அருளால எனக்கு எந்த குழந்தைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் வர்றான். எப்பயுமே அவனுக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை. பூவாக்கு சும்மா சாதாரண சளி பிடிக்கும், ஜுரம் பிடிக்கும், மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே அவனுக்கு இன்னுமே இல்லை. நான் மட்டுமே தனியாகவே அவனை வளர்த்துட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். யாரோட கட்டுப்பாட்டில் யாரோட தயவுலையுமே என் பிள்ளைய நான் வளர்க்கலை. நான் ஒருத்தி மட்டுமே தான் வளர்த்துட்டு வரேன். எங்கள் அம்மா கூட சின்ன குழந்தையில கூட பால் கொடுக்கக்குள்ள அப்படி இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. மற்றபடி பூவாக்கு உரம் விழுந்துட்டு மூச்சு வாங்கிட்டு அது வாங்கிட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னுமே அவனுக்கு ஒரு வாமிட் பண்ணதோ ஒரு டிசென்ட்ரி போனதோ எதுவுமே கிடையாது, இன்னுமே இல்லை. சும்மா சாதாரண சளி பிடிக்கும், ஜுரம் பிடிக்கும், ரெண்டு நாளாக சரியாயிடும், அவ்வளோதான். கடவுள் அருளால் அவன் வந்துட்டு நல்லபடியாக இன்னுமே இருக்கிறான்.
எனக்கு இது இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதை எனக்கு ரொம்ப ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசை. இந்தமாரி எனக்கு குழந்த நார்மல் டெலிவரின்னு சொல்லி எனக்கு ஆப்ரேஷன் நடந்ததுனால அதை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு ஏன் இப்படி நடந்ததுன்னு கூட எனக்கு இன்னுமே எனக்கு தெரியலை. வா, எங்கே போனா? பூவா பூவா வந்துட்டான் பாருங்க, சட்டையெல்லாம் பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. நானும் சொல்லி முடிக்கிறேன் என்னோட கதையை. பூவா வந்துட்டான். ம் பூவாவை நீ உண்மையிலே என்னை பூவா ரொம்ப கஷ்டப்படுத்தவே இல்லை. இப்போயுமே என்னை கஷ்டப்படுத்தலை. வயிற்றுல இருக்கும்போது என்னை கஷ்டப்படுத்தலை. இப்போ என்ன ரொம்ப சேட்டை பண்ணுறான், அது எனக்கு அது ஒரு கஷ்டம், அது கஷ்டம் தான் நான் சொல்லுவேன் உண்மையில். மற்றபடி உடல் பிரச்சனை என்ன எதுனா ஒரு பயம் இல்லை, தூக்கு. இப்போ தான் வர வர ரொம்ப சேட்டை, தாங்க முடியாத சேட்டையாக வருது. பூவா ரொம்ப எப்படி ஒல்லியாக இருந்தால் இப்போ எப்படி இருக்கிறான்னு பாருங்க. வளரும் கொஞ்சம் கூட இதை இருக்க மாட்டேங்கிறான். இரு பூவா வந்து குப்புற விழுகாமலே என்னை பேச விட மாட்டான். சரி ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஃபோன் கொடுக்கணும் உனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். பட்டாட்டா சொல்லு.